ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விதியை மதியால் வெல்லலாமா? இதுக்கு யாருக்காவது அர்த்தம் தெரியுமா? எதுக்கு இப்படி சொல்லுதாங்கண்டு நம்ம அதை ஆனால் யாருமே என்ன செய்ய மாட்டோம், சிந்திச்சு பார்க்கவே மாட்டோம். எதுக்கு அவங்க அப்படி சொல்லுதாங்கன்னு சொல்லி நம்ம யோசிக்கவே மாட்டோம். அப்புறம் நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கிடுங்களேன், எல்லாம் என் தலை விதி, என் தலை எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம புலம்புவோமே தவிர அதுக்கு என்ன காரணத்துக்காண்டி அவங்க அப்படி சொல்லுதாங்கன்னு சொல்லி நம்ம ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்கவே மாட்டோம். அப்புறம் நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது என் தலையெழுத்து என் தலை விதினே சொல்லுவோம். ஆனால் அதே இது அடுத்தவங்களுக்கு அந்த பிரச்சனை வரும்போது அதெல்லாம் ஒண்ணுங்க ஒன்றும் இல்லை, அதை வந்து நம்ம விதியை வந்து மதியால வெல்லலாம் பார்த்துக்கிடுங்க, பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி என்ன செய்வோம், சமாதானப்படுத்துவோம். அதுக்கு அர்த்தமும் தெரியாது, ஆனால் நம்ம அதை வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்மளுக்கு வந்தால் தலை விதின்னு சொல்லுவோம், இதே இது அடுத்தவங்களுக்கு வந்தால் விதியை மதியால வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆறுதல் சொல்லுவோம். சரி, இப்போ வரும். அதுக்கடுத்து நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா, ஆஹ் குட்டுப்பட்டாலும் மோதிர விரலால குட்டுப்படணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து பெருமையா, அதனால அப்படி சொல்லுவோம். அதேமாதிரி சட்டியில இருந்தா தானேங்க அகப்பையில வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பழமொழியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நாளும் கூட அதை யோசிச்சு சிந்திச்சு பார்த்ததே கிடையாது. அதாவது இந்த மாதிரி நம்ம இந்த இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு பழமொழி இருக்குல்ல, அதாவது என்ன சொன்னேன் ஃபர்ஸ்ட், ஆஹ் குட்டுப்பட்டாலும் மோதிர விரலால குட்டுப்படணும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னேன், சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும்னு சொன்னேன். அதே மாதிரி விதியை வந்து மதியால வெல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி இந்த மூணு பழமொழிக்குமே நான் இப்போ உங்களுக்கு அர்த்தத்தை சொல்ல போறேங்க. எப்படின்னு பாத்தீங்களா, நம்ம வந்து என்ன, என் விதி இந்த ஜென்மத்துல நான் என்ன பாவம் செஞ்சேனோ இப்படி கிடந்து கஷ்டப்படுதேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்புவோம். நம்ம முற்பிறவியில என்ன செய்தோமோ அதோட பலனை தான் நம்ம இப்போ வந்து அனுபவிச்சுட்டு இருப்போம். ஆனா இந்த விதியையும் நம்ம மதியால வெல்லலாம். எப்படின்னு பாத்தீங்களா, நம்ம சிவபெருமான் படைக்கும் கடவுளான சிவபெருமானிடம் நம்ம வந்து சரணாகதி அடைஞ்சோம்னு வச்சுக்கிடுங்களேன், கண்டிப்பா அந்த விதியில இருந்து நம்ம வந்து முழுசா ரிலீஸ் ஆகலாம். சரியா? ஆனா இந்த குட்டுப்பட்டாலும் மோதிர விரலால குட்டுப்படணும்னு எதுக்கு சொல்லுதாங்க தெரியுமா? அதான் குட்டுப்பட்டாலும் மோதிரக்கார கையனுக்கு குட்டுப்படணும். இது யாரை சொல்லுதுன்னு தெரியுதா? அதாவது விநாயகரை சொல்லுது. போட்டாலும் மோதிர கையானுக்கு தான் என்ன செய்யணும், குட்டுப்படணும் அப்படின்னு சொல்லுதுதான் நம்ம என்ன செய்யறோம், குட்டுப்பட்டாலும் மோதிர கையால குட்டுப்படணும்னு சொல்லுதோம். அதே இது சட்டியில் இருந்தாதான் அகப்பையில வரும்னு சொல்லி ஒரு பழமொழி சொன்னேன்னா அது எதுக்கு சொல்லுதாங்க தெரியுமா? அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தாதான் கருப்பையில் கரு உருவாகும்னு சொல்லுவாங்க. அதே தாங்க பின்னாளில் நம்ம இப்படியே சொல்லி சொல்லி ச சட்டியில் இருந்தாதான் அகப்பையில வரும் அப்படின்னு சொல்லி நம்மளே மாத்திக்கிடுதோம். அதே மாதிரி தாங்க விதியை வந்து மதியால வெல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். எப்படின்னா நம்ம சிவனை வந்து சரணாகதி அடைஞ்சோம்னா கண்டிப்பா அவர் வந்து நம்மளுடைய தலை விதியை வந்து கண்டிப்பா மாத்துவாருங்க. அதுல வந்து நூறு சதவீதம் எந்த மாற்றமுமே இல்லை. சரியா? அதாவது மதியை வந்து தலையில் சூடிய சிவபெருமானை தான் இது வந்து குறிக்கும் பாத்துக்கோங்க. அதாவது நம்ம வந்து என்ன கஷ்டம் இந்த பிறவியில நம்ம என்ன தவறுகள் பண்ணுதோம், ஆஹ் அதே மாதிரி முற்ப பிறவியில என்ன தவறுகள் பண்ணோம், அதுக்காண்டி நான் இவ்வளவு கஷ்டப்படுதேன், என் தலை விதி அப்படின்னு சொல்லும்போது நம்ம அவர்கிட்ட போய் முழுசா நான் வந்து என்னை வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கதின்னு சொல்லி நம்ம சரணாகதி அடைஞ்சோம்னா அவர் வந்து கண்டிப்பா நம்மளுடைய ஆஹ் கர்ம வினைகள் எல்லாம் தீர்த்து நம்மளை வந்து நல்வழிப்படுத்துவார். சரியா? அதனாலதான் விதியை வந்து மதியால வெல்ல முடியும்னு சொல்லி சொன்னோம். இதுக்கு அர்த்தம் இதாங்க. அதாவது அந்த மதி என் மதியை வந்து சிவன் வந்து தலையில சூடுனதுனாலதான் நம்மளுக்கு வந்து இந்த அர்த்தங்கள் வந்து உருவாகுச்சு. சரியா? ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். எப்படின்னா ஆஹ் மார்க்கண்டேயன்கிற ஒரு புராண கதையை நீங்க எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அதுல மார்க்கண்டேயனுக்கு வந்து பதினாறு வயசுலே இறப்பு கண்டிப்பா உண்டுன்னு சொல்லி அவரோட தலை விதியில வந்து எழுதியிருந்துச்சு. சரியா? இது ஆனா அந்த மார்க்கண்டேயனர் என்ன பண்ணாருன்னா ஆஹ் சிவனே கதின்னு சொல்லி சிவனை வந்து சரணடைஞ்சதுனால அந்த மார்க்கண்டேயனுக்கு என்ன வரம் கிடைச்சது? பதினாறு வயதிலும் சாகாத ஒரு வரத்தை வந்து கடவுள் வந்து அவருக்கு கொடுத்துட்டாரு. அப்ப இதுல இருந்தே உங்களுக்கு புரியுதா? விதியை வந்து கண்டிப்பா என்ன செய்யலாம், மதியால வெல்ல முடியும். எப்படி? கடவுளை வந்து சரணடைஞ்சா நம்ம வந்து விதியை வந்து என்ன செய்யலாம், மதியால என்ன செய்யலாம்னா சரணடையலாம். சரியா? இந்த மாதிரி தான் மாறிச்சு நம்ம சொன்ன இந்த பழமொழிக்குள்ள அர்த்தங்கள். சரியா? இனிமையாவது யாராவது இந்த வ- பழமொழியை சொல்லும் போது எதற்காக சொல்லுதாங்கன்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.